பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். நாம் விதியை வடிவமைத்தல் என்று நமது அன்பிற்குரிய Daaji மாஸ்டர் அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது மனப்பான்மைகள். ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். மனப்பான்மைகள். பயிற்சி என்பதே நீடித்த உழைப்பு தேவைப்படும் ஒரு வேலையாகும். ஆனால் அன்பு, பணிவு மற்றும் பிரார்த்தனை மனப்பான்மை ஆகியவை அதற்கு உதவி புரியும். உங்கள் தோழிக்காக ஒரு திரையரங்கில் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அவள் நெடுநேரம் வராமல் உங்களை காத்திருக்க வைத்துவிட்டு திரைப்படம் ஆரம்பிப்பதற்கு ஐந்து நிமிடங்கள் முன்பு வருகிறாள் என்று வைத்துக் கொள்வோம். என்னாகும்? அப்போது காலம் முடிவின்றி நீண்டு கொண்டே செல்வது போல் இருக்கும். நீங்கள் நீ நேரத்திற்கு வரவில்லை என்று பொறுமை இழந்து பரிதவிப்பீர்கள். தியானத்தின் போது மாஸ்டரை அழைக்க உங்களுக்கு இத்தகைய பொறுமையின்மையும் தீவிர பரிதவிப்பும் ஏற்படுகிறதா? இது போன்ற அளவிற்கு மீறிய ஆர்வம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதனால்தான் உறங்கப் போவதற்கு முன் மறுநாள் காலை தியானத்தை எதிர்பார்த்து அதற்காக நீங்கள் ஏங்க வேண்டும் என்று நான் கூறினேன். நான் தியானம் செய்து அதில் ஏதேனும் பயனடைய வேண்டும் என்று உங்களுக்குள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நான் இதை செய்ய வேண்டுமே, அடக்கடவுளே, இப்போது நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், காலையில் வேறு சீக்கிரமாக எழுந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டா வெறுப்புடன் சொல்லாதீர்கள். அதில் எந்த பயனும் இல்லை. எதற்காக நாம் பயிற்சி செய்வதற்கான தீவிர விருப்பத்தையும் தீவிர ஆர்வத்தையும் பரிதவிப்பையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை விளக்குவதற்காக நான் சில நிகழ்ச்சிகளையும் சில கதைகளையும் உங்களுடன் இப்போது பகிர்ந்து கொள்கிறேன். இல்லாவிடில் பயிற்சி செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. அது உங்களுக்கு ஒரு வேலையாக, அது ஒரு வறண்ட பயிற்சியாகவே இருக்கும். அதனால் நீங்கள் அடைய போவது ஏதும் இல்லை. வயலில் வேலை செய்யும் ஒரு கூலியாளனை கண்டிருக்கிறீர்களா? அவர் தினக்கூலிக்காக வேலை செய்பவர். உதாரணத்திற்கு உடற்பயிற்சி நிலையத்திற்கு செல்லும் ஒரு மனிதன் ஒரு நாளில் அரை மணி நேரமே அங்கு செலவழிக்கிறான். பயிற்சிகளை செய்து தனது தசைகளை வலுப்படுத்திக் கொள்கிறான். வயலில் வேலை செய்பவனோ நான் வேலை செய்தே ஆக வேண்டியிருக்கிறது என்று தனக்குள் நொந்து கொண்டே நாள் முழுவதும் வேலை செய்கிறான். முடிவில் அவன் வலுவிழக்கிறான். இதற்கு காரணம் அவர்களது மனப்பான்மையே. நீங்கள் உங்கள் பயிற்சியை ஒரு வறண்ட விஷயமாக கருதி இன்றும் செய்ய வேண்டுமா அப்பா அம்மா என்று சொல்லிக்கொண்டு உங்கள் குடும்பத்தினர் யாரையாவது திருப்திப்படுத்துவதற்காக பயிற்சி செய்வீர்களே ஆனால் அதைவிட பயிற்சி செய்யாமல் இருப்பதே நல்லது.
அப்படிப்பட்ட பயிற்சி உங்களுக்கு தேவையில்லை. அதை விட்டுவிடுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு எதுவும் பெறாமல் எந்த பயனையும் அடையாமல் அவ்வளவு நேரத்தை நீங்கள் வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதனால் என்ன பயன்? நீங்கள் எதை செய்தாலும் அதை மகிழ்ச்சியுடனும் குதூகலத்துடனும் செய்ய வேண்டும். ஒளி உலகிலிருந்து அருட்செய்திகளை பெறும் மீடியமான அந்த சகோதரியிடம் babuji மகாராஜ் கேட்ட கேள்விகள் என் நினைவிற்கு வருகிறது. அச்சகோதரி நம் மாஸ்டரின் வயதை ஒத்தவர். ஒரு சக்கர நாற்காலியில் தன் காலத்தை கழிக்கும் அவர் கடந்த இருபது ஆண்டு காலமாக அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள தன் இடத்தை விட்டு வெளியில் சென்றதில்லை. அவர் தனது சிறிய அறையிலேயே இருக்கிறார். பல வருடகால பயிற்சிக்கு பின் பொறுமை இழந்த நிலையில் அவர் பாபுஜியிடம், நான் எங்கே இருக்கிறேன் என்று கேட்டார். சகஜ மார்க்கத்தில் தனது ஆன்மீக முன்னேற்றத்தை தெரிந்து கொள்வதற்காகவே அவர் இவ்வாறு கேட்டார். அதனால் babuji மகாராஜ், நீ பதிமூன்றாம் புள்ளியில் இருக்கிறாய் என்றார். உங்களில் பலருக்கும் சகஜ மார்க்கத்தில் நாம் எத்தனை புள்ளிகளை கடக்கிறோம் என்று தெரியாமல் இருக்கலாம். நாம் பதிமூன்று புள்ளிகளை கடக்கிறோம். இதயமே முதற் புள்ளி. அது இருக்கும் இடம் மார்பில் மார்பில் இடது பக்கம். இரண்டாவது புள்ளி இங்கிருக்கிறது, அதாவது மார்பில் வலது பக்கம். அதை ஆத்ம சக்கரம் என்று சொல்கிறோம். அதன் பின் மூன்றாவது, நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது புள்ளி என்று அடுத்தடுத்து கடந்து நாம் தலையின் பின்புறம் இருக்கும் பதிமூன்றாவது புள்ளி வரை வருகிறோம். அதனால் அந்த சகோதரி மகிழ்ச்சி அடைந்து நான் மையத்தை அடைந்து விட்டேன் என்று சொல்கிறார். அதுவே நமது லட்சியமாகும். ஆனால் ஒரு மாதத்திற்கு பிறகு என்று நினைக்கிறேன், babuji அவரிடம், உனக்கு ஒரு பலவீனம் இருக்கிறது, போதுமான அளவிற்கு நீ பயிற்சி செய்யவில்லை என்று கூறுகிறார். இப்போது இந்த கூற்று உங்களுக்கு கூறப்படுவதாக நினைத்து உங்கள் நிலையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இதில் எந்த புள்ளியிலும் இல்லை. ஒருவேளை முதற் புள்ளியிலாவது இருப்பீர்களா இருப்பீர்களோ என்னவோ. அப்படியென்றால் உங்களுக்கு இன்னும் எவ்வளவு பயிற்சி தேவைப்படும்? சில மாதங்களுக்கு பிறகு அவர், நீ இந்த தியானத்தை உண்மையிலே விரும்புகிறாயா? அப்படி விரும்பினால் அதை ஏன் இன்னும் அதிகமாக செய்யக்கூடாது என்று மற்றொரு கேள்வியை கேட்க கேட்டார். அது மிக நன்றாக இருப்பதாக உணர்ந்து காலையில் உண்மையிலேயே அதை அனுபவித்து செய்திருந்தீர்கள் என்றால் அதை மறுபடியும் ஒன்பது மணிக்கும் பின் பன்னிரண்டு மணிக்கும் அதன் பின் இரண்டு மணிக்கும் செய்ய நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? நீங்கள் செய்து கொண்டிருக்கும் மற்ற விஷயங்கள் அனைத்தையும் நிறுத்திவிடுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அது உங்களது முதல் கடமையாகும்.
மற்றொரு சந்தர்ப்பத்தில் அவர், உன் பயிற்சியை அது தானாகவே நடைபெறக்கூடிய ஒரு நிலைக்கு நீ கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார். இந்த ஒரு வாக்கியத்தின் மூலம் இரண்டு விதமான செய்திகளை babuji கொடுக்க முற்படுகிறார் என்பதாக நான் நினைக்கிறேன். எந்த தருணத்தில் வேண்டுமானாலும் தியான நிலைக்கு செல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். கண்களை திறந்திருக்கும் போதும் தியானத்தில் ஏற்படும் அந்த ஆழ்ந்த நிலையை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடிய வேண்டும். இது தியானம் தன்னிச்சையாகவே நடைபெறுவதின் ஒரு அம்சமாகும். இரண்டாவது அம்சம், தியானத்திற்கான நேரத்தை நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். பயிற்சியில் நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு உடல் கடிகாரத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி இவ்விஷயத்தை அவர் மற்றொரு அருட்செய்தியிலும் வலியுறுத்துகிறார். இந்த தானியங்கி உடல் கடிகாரம் என்பதற்கு என்ன அர்த்தம்? டாக்டர் பாவ்லோ எனும் ரஷ்ய விஞ்ஞானி மேற்கொண்ட ஆராய்ச்சியை பற்றி நீங்கள் பள்ளியில் படிக்கும்போது அறிந்திருப்பீர்கள். அவர் ஒரு நாயை குறிப்பிட்ட ஒரு பழக்கத்திற்கு கொண்டு வருவது எப்படி என்ற ஆராய்ச்சியை மேற்கொண்டார். இந்த பயிற்சியில் அவர் மணியடித்துவிட்டு பின்னர் நாய்க்கு உணவளித்தார். அடுத்த நாள் அதே நேரத்தில் மணியை அடித்துவிட்டு உணவளித்தார். மூன்றாவது நாளும் அதே போல் செய்தார். இப்படியே சில காலம் அந்த நாயை பயிற்றுவித்தார். ஒரு நாள் அவர் மணியை அடித்துவிட்டு உணவளிக்காமல் விட்டுவிட்டார். அப்போது அந்த நாய் நிலை கொள்ளாமல் தவித்தது. அதன் வாயிலிருந்து உமிழ்நீர் பெருக்கெடுத்தது. இதுவே உடல் கடிகாரம் என்பதாகும். நீங்கள் வழக்கமாக செய்யும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தியானம் செய்யாவிடில் அந்த நாயை போன்று உங்களுக்கும் உமிழ்நீர் பெருக்கெடுக்குமா? அதை இழந்து விட்டதாக விட்டதை போன்ற தவிப்பு உங்களுக்கு ஏற்படுகிறதா? அதுவே திறவுகோல் ஆகும். ஆகையால் நாம் இன்னும் வெகு தூரம் செல்ல வேண்டியுள்ளது. முதலில் தியானத்திற்கென்று ஒரு நேரத்தை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். என் மகனோ அல்லது மகளோ மாதத்தில் ஒரு முறை என்று அல்லாமல் வாரம் ஒரு முறை தியானம் செய்தால் பெற்றவனான நான் மகிழ்ச்சி அடையலாம். அதன் பின் அவர்கள் தினமும் தியானம் செய்வார்களே ஆனால் மிகுந்த மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் நம் மாஸ்டர்களை பொறுத்தவரை நீங்கள் அதற்கான நேரத்தை தீர்மானித்துக் கொண்டால் மட்டுமே அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். ஆறு மணிக்கு தியானம் செய்வது என்று நீங்கள் முடிவெடுத்தால் எப்படியானாலும் நான் தினமும் ஆறு மணிக்கு தியானம் செய்வேன் என்று அதில் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் இவ்வாறு நேரத்தை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஏழு மணிக்கு தியானம் செய்வது என்று நீங்கள் முடிவெடுத்தாலும் சரி, விடாமல் அந்நேரமே தியானம் செய்யுங்கள். ஒரு நாள் எட்டு மணிக்கு, மறுநாள் ஒன்பது மணிக்கு, மற்றொரு நாள் ஆறு மணிக்கு, அடுத்த நாள் காலை மூன்று மணி அளவிலே எழுந்து இரண்டு மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தியானம் செய்வது என்பதற்கு பதிலாக சரியான நேரத்திற்கு தியானம் செய்வதே மிக முக்கியமானதாகும்.
குறிப்பிட்ட நேரத்தில் தினமும் அரை மணி நேரம் தியானம் செய்வது மிக நல்லது. அதற்கான நேரத்தை முடிவு செய்து கொள்ளுங்கள். அதன் பின் மாற்றத்தை பாருங்கள். பத்து நாட்களுக்குள் உங்களுக்குள் உங்கள் இதயத்தில் ஏற்படும் மாற்றத்தை கவனியுங்கள். பயிற்சியில் ஒருவித ஒழுங்குமுறை, இதையே நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒளி உலகிலிருந்து babuji மகாராஜ், லாலாஜி மகாராஜ், விவேகானந்தர் மற்றும் பல மகான்களிடமிருந்து இந்த மீடியத்திற்கு வரும் அருட்செய்திகளை கவனித்து பார்த்தால் எட்டு மணி, பத்து மணி என்று அவை யாவும் குறிப்பிட்ட நேரங்களிலேயே வருவதை காணலாம். அவசரமான சூழ்நிலைகளில் மட்டுமே அவருக்கு மற்ற நேரங்களில் செய்தி கிடைக்கும். அது மிக அரிது. மாஸ்டரின் வாழ்க்கை முறையை நாம் காணும் போதும் காலை உணவு ஏழு முப்பது மணிக்கு, மதிய உணவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு, இரவு உணவு ஏழு முப்பது மணிக்கு என்பதை கவனிக்கலாம். அவரது நாட்குறிப்பை காணும்போது ஒரு அபியாசியாக அவர் எப்போதும் குறிப்பிட்ட நேரத்திலேயே அந்தந்த வேலைகளை செய்திருப்பதை பார்க்கலாம். நாம் வேலைக்கு செல்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் நமது தியான நேரத்தை முன்னரே முடிவு செய்து கொண்டால் நமது மேல் அதிகாரிகள் நம்மை எப்போது வேண்டுமானாலும் அழைப்பதை நாம் தவிர்க்கலாம். நீங்கள் அவர்களிடம் நான் தினமும் ஆறு மணிக்கு தியானம் செய்கிறேன் என்று கூறிவிட்டால் அந்நேரம் உங்களை அழைத்து தொந்தரவு செய்ய மாட்டார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரமின்றி நீங்கள் மனம் போனபடி தியானம் செய்தால் நீங்கள் எந்த நேரத்தில் தியானம் செய்கிறீர்கள் என்பது யாருக்கும் தெரியாமல் போகும். அதனால் எந்த நேரத்தில் உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதையும் யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். அதனால் நேரத்தை முடிவு செய்து கொள்வது மிக மிக முக்கியமானது. பெரிய மகான்களான குருமார்களும் இதையே விரும்புகிறார்கள். இதனால் அவர்களது பணியையும் நீங்கள் எளிதாக்குகிறீர்கள். எப்போது உங்களை அணுகி உங்களுக்கு பரிசளிக்கலாம் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அதனால் தியானத்திற்கான நேரத்தை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். தியானத்திற்கான இடத்தையும் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எனது குழந்தை பருவத்தில் நான் ஒரு கிராமத்தில் வளர்ந்தேன். அங்கு ஒரு அடி மரக்கட்டையில் மாட்டை கட்டி போடுவார்கள். காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு எருமைகளை அந்த கிராமத்தில் உள்ள நிலங்களில் மேய விடுவார்கள். மாலையில் அந்த மாடுகள் அனைத்தும் ஒன்றாக தமது இடங்களுக்கு திரும்பும். ஒவ்வொன்றும் தனது தெருவையும் தான் கட்டப்படும் அடிமரத்தையும் அடையாளம் கண்டு கொள்ளும். தவறுதலாக கூட அவற்றில் எதுவும் வேறெங்கும் செல்லாது. அது தவறு செய்வதில்லை. சரியான வீட்டிற்கு சென்று தான் கட்டப்படும் அதே அடிமரக்கட்டைக்கு அருகில் நிற்கும். அதிலேயே கட்டப்படும்.
நான் இந்த எருமை கதையை கூறுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அபியாசிகளாகிய நம்மிடம் ஒரு நாள் சோஃபாவிலும் ஒரு நாள் படுக்கையிலும் தியானம் செய்யும் பழக்கம் இருக்கிறது. சில நாட்கள் நாம் தியானம் செய்வதே இல்லை. அவ்வாறின்றி நாம் தியானத்திற்கான இடத்தையும் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். தியானத்திற்கான நேரத்தை தீர்மானித்துக் கொள்வது மற்றும் அதற்கான நியதிகளை கடைபிடிப்பது, இவற்றுடன் அதற்கான இடத்தை தீர்மானித்துக் கொள்வதும் சமமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இதற்கு மேலும் எதுவும் சொல்வதற்கில்லை. நாம் எருமைகளை விட புத்திசாலிகளே. நம்மால் குறிப்பிட்ட இடத்தில் நம்மை கட்டி போட்டுக் கொள்ள முடியும். அருட்செய்திகளில் நான் இன்னொரு அழகான விஷயத்தை தெரிந்து கொண்டேன். அது எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று. babuji அந்த மீடியத்திடம், சிலர் கடினமான இதயத்தை, கடுமையான முகத்தோற்றத்தை பெற்றிருக்கிறார்கள். அருளை ஈர்க்க முடியாமல் அதை எதிர்க்கிறார்கள் என்கிறார். மேலும் அவர், அன்பு ஈர்க்கிறது. ஒரு குதூகலமான இதயம் அருளை எளிதாகவும் இயல்பாகவும் ஈர்க்கிறது. ஆனால் கடுமையான முகத்தோற்றம் அதை எதிர்க்கிறது என்றார். ஒரு தொழில் அதிபராக உங்களிடம் ஐம்பது அல்லது நூறு பணியாளர்கள் இருப்பார்களே ஆனால் ஒவ்வொருவருக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நீங்கள் அறிகிறீர்கள். வானவில்லின் வெவ்வேறு நிறங்களைப் போல அவர்களது முகக்குறிப்புகளிலும் பணியில் அவர்களது மனப்பான்மைகளிலும் வித்தியாசம் இருப்பதை காண்கிறீர்கள். யாராவது ஒருவர் சரியான நேரத்தில் அலுவலகத்திற்கு வந்து மகிழ்ச்சியுடன் கடமை ஆற்றுவாரே ஆனால் அவருடன் சேர்ந்து பணியாற்றுவதையும் அவர் உங்கள் நிறுவனத்தில் பணிபுரிவதையும் நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள். இது எனக்கு பிடிக்காது, நான் இதை செய்ய மாட்டேன், நான் எந்த நேரத்தில் வர விரும்புகிறேனோ அப்போதுதான் வருவேன் என்று யாரேனும் கூறிக்கொண்டிருந்தால் அவரை எத்தனை காலம் அவரது மேலதிகாரியால் சகித்து கொள்ள முடியும்? அதிக காலம் முடியாது. அவர் அந்த நிறுவனத்தை விட்டு விலகினாலும் யாரும் அதற்காக வருத்தப்பட மாட்டார்கள். ஆனால் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த பணியாளராகவும் உங்களது பணியில் மிகுந்த நிபுணத்துவம் பெற்றவராகவும் இருந்தால் நீங்கள் அந்த நிறுவனத்தை விட்டு விலகினாலோ அல்லது ஒரு நாள் அலுவலகத்திற்கு செல்லாமல் இருந்தாலோ நீங்கள் அங்கு இருந்ததை விட அங்கு இல்லாத நேரமே ஒரு மிகப்பெரிய இழப்பாக தெரியும். அப்போது உங்கள் மேலதிகாரி செயலற்றவராக இருப்பார். அதனால் மிக உயர்ந்த ஒரு நிலையை அடைய எவ்வாறேனும் நான் ஒருவிதமான ஒழுங்குமுறையை, மகிழ்ச்சியையும் பரிதவிப்பையும் என் பயிற்சியில் கடைபிடிக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி அடைய நீங்கள் மிக கடுமையாக உழைத்துள்ளீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சிரித்துக்கொண்டே, நான் என்ன சாதித்திருக்கிறேன், இது வெறும் பனிரெண்டாம் வகுப்பு தான்.
நான் இன்னும் நெடுந்தூரம் செல்ல வேண்டும், எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கிறேன் பாருங்கள் என்பீர்கள். அதன் பின் நீங்கள் பட்டதாரி ஆவீர்கள். இதனால் மட்டும் பெரிதாக சாதித்து விட்டதை போல் எண்ண முடியுமா? இன்னும் பெரிதாக ஏதோ ஒன்று காத்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்க வேண்டும். வாழ்க்கை இத்துடன் முடிந்து விடாது. நீங்கள் அதன் பின் ஒரு தொழிலை ஒரு தொழிலை ஆரம்பிப்பீர்கள். ஆனால் அதுவும் கூட முடிவல்ல. நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க விரும்புவீர்கள், குழந்தைகள் பெற்றுக்கொள்வீர்கள். இப்படி ஒரு முடிவே இல்லாமல் தொடர்ந்து கொண்டே போகும். நீங்கள் எட்டு மணி நேரமோ பனிரெண்டு அல்லது பதினாலு மணி நேரமோ இந்த லௌகீக வாழ்க்கையை நடத்துவதற்காக மிக கடுமையாக உழைக்கிறீர்கள். இதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று நான் கூறவில்லை. இதை செய்துதான் ஆக வேண்டும். உங்களுக்கு ஒரு மில்லியன் சம்பாதிக்கும் திறமை இருந்தால் அதை சம்பாதியுங்கள். ஐந்து மில்லியன் சம்பாதிக்கும் திறமை இருந்தால் அதையும் சம்பாதியுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் மறக்க வேண்டாம், நீங்கள் இந்த ஆன்மீக பயிற்சியையும் மேற்கொள்ள வேண்டும். காலையில் கிடைத்த ஆன்மீக நிலையை உங்களுக்குள் செலுத்தியவாறே இருப்பது நீங்கள் தொழில் செய்யும் இடத்திலோ அல்லது மாணவராக நீங்கள் கல்வி கற்கும் இடத்திலோ உங்களது எந்த நடவடிக்கையும் பாதிக்காது. உண்மையில் நீங்கள் அது போன்ற ஒரு வித்தியாசமான உணர்வுறு நிலையில், ஒரு உயர்ந்த உணர்வுறு நிலையில் இருக்கும்போது எந்த ஒரு செயலையும் நீங்கள் குறைந்த நேரத்தில் செய்துவிடலாம். அதற்கு குறைந்த அளவு நேரமே தேவைப்படும். உதாரணத்திற்கு, நீங்கள் படித்து கொண்டிருக்கும் போது எந்நேரமும் படித்து கொண்டிருக்கும் நபருக்கும் அமைதியாக பதற்றமின்றி படிக்கும் நபருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அமைதியுடன் படிப்பவர் ஒரு தடவையிலேயே தான் படித்ததை கிரகித்து கொண்டு விடுவார். மற்றவரோ திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். அதனால் யோக முறையால் இதை போன்ற தியானத்தினால் நமது செயல்கள் யாவும் முழுமை அடைகின்றன என்று நான் கூற முடியாவிடனும் அவை ஏறக்குறைய முழுமை பெறுகின்றன. ஆயினும் நாம் முழுமை பெறவே முயற்சிக்கிறோம். மாஸ்டரும் அந்த முழுமை நிலைக்குத்தான் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். தன்னில் மட்டுமன்றி தன் பணிகளிலும் அவர், எனது பணி மிகவும் பயனளிக்க வல்லதாக இருக்க என் செயல்பாட்டு முறையை நான் எந்த அளவு மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பூரணத்துவத்தை பெறுவதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அனைவருமே தங்களது செயல்களை மென்மேலும் பூரணமாக செய்ய தங்களால் முடிந்த அளவு எந்நேரமும் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.